தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மாங்கல்ய தோஷங்களை போக்கி திருமண பாக்கியத்தை தந்தருளும் பரிகார தலமாக விளங்கும் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் இடையாற்று மங்கலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை மாங்கலீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சி சிதம்பரம் நெடுஞ்சாலையில் லால்குடி சாலையில் வாலாடியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், லால்குடி ரயில் நிலையத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது இடையாற்றுமங்கலம். மாங்கல்ய மகரிஷி என்பவர் இந்த தலத்தில் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து காலையிலும் மாலையிலும் சிவபூஜைகள் செய்து வழிபட்டு வந்தார். அவருடைய சிவபூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு திருக்காட்சி தந்தருளி இருக்கிறார். அந்த மகரிஷியின் வேண்டுகோளுக்கு இணங்க திருமண பாக்கியம் வேண்டி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அந்த வரத்தை இங்கிருக்கும் சிவபெருமான் தந்தருள்வதாக தொன் நம்பிக்கை நிலவுகிறது. அதனால்தான் இந்த ஆலயத்தில் மாங்கல்ய மகரிஷி தவம் செய்யும் திருக்கோலத்தில் அமர்ந்தபடி திருக்காட்சி அளிக்கிறார். மேலும் அகத்தியர், வசிஷ்டர், பைரவர் ஆகிய மகரிஷிகளின் திருமண மாங்கல்ய தாரண பூஜையை நிகழ்த்தியவர் இந்த மாங்கல்ய மகரிஷிதான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இவருடைய தவ வலிமை அனைத்தும் அவரது உள்ளங்கையில் அடங்கியிருக்கிறதாம். மாலைகளை கையில் எடுத்துக்கொண்டு வானில் பறக்கும் அட்சதை தேவதைகள், மாங்கல்ய தேவதைகளுக்கு எல்லாம் இவர்தான் குரு என்று சொல்லப்படுகிறது. அதாவது சம்பிரதாய திருமண பத்திரிகைகளில் மாங்கல்யத்துடன் மாலைகளை கையில் ஏந்தியவாறு பறந்து வரும் தேவதைகளை நாம் பார்த்திருப்போம். அந்த தேவதைகளை எல்லாம் நம்முடைய திருமணத்திற்கு அனுப்பி வைப்பதே இந்த மாங்கல்ய மகரிஷி தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேவதைகள் மூலமாக மணமக்களை அந்த மாங்கல்ய மகரிஷி ஆசீர்வாதம் செய்கிறார் என்பது ஐதீகம். திருமணத்திற்கான சுப முகூர்த்த நேரம் அமிர்த நேரம் என்று சொல்வார்கள். அந்த அமிர்த நேரத்தில் இந்த மகரிஷி யாரும் அறியாமல் சூட்சும வடுவில் இடையாற்று மங்கலத்தில் உள்ள மாங்கலீஸ்வரரை வணங்கி மாங்கல்ய வரம் தரும் சக்தியை அதிகப்படுத்திக் கொள்வாராம். இந்த கோவிலில் தனி சன்னதி கொண்டுள்ளவர் மாங்கல்ய மகரிஷி. அவரது நட்சத்திரம் உத்திரமாகும். பொதுவாகவே உத்திர நட்சத்திரம் என்பது மாங்கல்ய வரம் தந்தருளக்கூடியது என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அதனால்தான் பல்வேறு கோவில்களில் பங்குனி உத்திரத்தன்று தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடத்தி வைக்கிறார்கள் என்பதும் நாம் அறிந்த ஒன்றுதான். உத்திர நட்சத்திர தினத்தன்றோ அல்லது வேறு எந்த நாளிலோ இடையாற்றுமங்கலம் திருக்கோவிலுக்கு வந்து மாங்கல்ய மகரிஷி, மாங்கலீஸ்வரர், மங்களாம்பிகை ஆகியோரை வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் சீக்கிரம் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் உத்திர நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கவும் இன்னல்கள் அகலவும் தங்கள் நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு வந்து சுவாமி, அம்மன், மாங்கல்ய மகரிஷி, முருகப்பெருமான் ஆகியோரை மனமுருக பிரார்த்தனை செய்து சென்றால் அவர்களுடைய தோஷங்கள் அத்தனையும் நீங்குவதுடன் வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் காட்சியருளும் இறைவன் மாங்கலீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். இங்கு இறைவனை வணங்கியவாறு மிகப்பெரிய நந்தி ஒன்று அமைந்துள்ளது. மாங்கல்ய தோஷத்தை போக்கி திருமண பாக்கியத்தை தந்தருளும் இறைவனாக மாங்கலீஸ்வரர் எழுந்தருளியிருக்கிறார் இந்த ஆலயத்தில். பெரும்பாலும் கோவில்களின் இறைவி கிழக்கு நோக்கியவாறு எழுந்தருளியிருப்பதுதான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இடையாற்றுமங்கலம் கோவில் இதிலிருந்து சற்று வேறுபட்டு காணப்படுகிறது. இந்த கோவிலில் இறைவி மங்களாம்பிகை தெற்கு நோக்கியவாறு காட்சியளிப்பதும் சிறப்புக்குரியது. அதாவது இத்தலத்து அன்னை அதிக அதிகாரம் உடையவள் என்பது இதன் பொருளாகும். இதனாலேயே இந்த கோவிலிற்குள்ளே நுழைந்தவுடன் நாம் தரிசனம் செய்வது முதலில் அருள்மிகு மங்களாம்பிகை அம்மனைத்தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல சிவாலயங்களில் நவகிரகங்கள் பிரதட்சணமாக வந்து வழிபடும் வகையில்தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒன்பது கிரகங்களையும் நாம் சுற்றி வரும் வகையில்தான் அமைக்கப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட சில கோவில்களில் மட்டும் இதிலிருந்து மாறுபாடு காணப்படும். உதாரணமாக மணச்சநல்லூருக்கு அருகில் இருக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட திருப்பைஞ்சலி நீலிவனேஸ்வரர் திருக்கோவில் யமதர்மராஜனுக்கு அதிக அதிகாரம் வழங்கிய கோவில் என்பதால் அந்த கோவிலில் நவகிரகங்கள் விக்கிரகங்களாக இருப்பது கிடையாது. அதற்கு மாறாக ஒன்பது குழிகளும் ஒன்பது நவகிரகங்களாக கருதப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. அதே போல இடையாற்றுமங்கலம் மாங்கலீஸ்வரர் திருக்கோவிலில் நவகிரகத்தை நாம் பிரதட்சணம் செய்ய முடியாது, அதாவது சுற்றி வர முடியாது, வணங்கி வழிபட மட்டும்தான் முடியும். இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. பொதுவாக கோவில்களில் உள்ள நவகிரகங்களில் சூரிய பகவான் கிழக்கு நோக்கி தான் எழுந்தருளியிருப்பார். ஆனால் இந்த கோவிலில் அவர் இறைவனை வணங்கியவாறு மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். இதற்கு சூரிய பிரதிஷ்டை என்று பெயர். இவ்வாறு நவகிரகம் அமைந்திருப்பதும் அதை வணங்குவதும் சிறப்புக்குரிய ஒன்று என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக சிவாலயங்களில் விநாயகர், முருகப்பெருமான், தட்சணாமூர்த்தி, பிச்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ஆகிய தெய்வங்கள் கோவிலின் பிரகாரங்களில் எழுந்தருளியிருப்பார்கள். ஆனால் இந்த திருக்கோவிலில் ஒரே சன்னதிக்குள்ளே மூன்று தெய்வங்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்கள்.
அருள்மிகு பிட்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சணாமூர்த்தி என்று மூன்று தெய்வங்கள் எழுந்தருளி காட்சியளிப்பது தனி சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. இதை தவிர கோவில் வளாகத்தில் அருள்மிகு விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் சன்னதிகளும், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர் ஆகிய தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகளும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் தடைப்பட்டதால் வருந்துபவர்கள் இங்கு வந்து மாங்கல்ய மகரிஷிக்கு நெய்விளக்கேற்றி மாலை சாத்துபடி செய்து அவரின் திருப்பாதத்தில் ஜாதகத்தை வைத்து வழிபட வேண்டும். அதே போல அருள்மிகு மங்களாம்பிகை அம்மனுக்கும் மாங்கலீஸ்வரருக்கும் விளக்கேற்றி மாலை சாத்துபடி செய்து வழிபட விரைவில் திருமண வரன் தேடி வரும். திருமணம் உறுதியான பிறகு கோவிலுக்கு திருமண அழைப்பிதழுடன் வந்து சுவாமி, அம்மன், மாங்கல்ய மகரிஷி ஆகியோரை வணங்கி அவர்களுக்கு அழைப்பிதழ்களை வைத்து பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். திருமணம் நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு அவர்களை திருமணத்திற்கு வரும்படி நீங்கள் அழைப்பு விடுப்பதும் முக்கியமான ஒன்று. திருமணம் முடிந்த பிறகு தம்பதி சகிதமாக மீண்டும் இந்த கோவிலுக்கு வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும். அதாவது மாலைகள், இனிப்புகள், தேங்காய் ஆகியவற்றுடன் மணமக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி விடுவது தொடர்ந்து இந்த வழக்கத்தில் வருகிறது. உத்திர நட்சத்திர தினத்தன்று கன்னி பெண்கள் இந்த கோவிலில் உள்ள சுவாமி, அம்மன், மாங்கல்ய மகரிஷிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மஞ்சள், குங்குமம், சீப்பு, கண்ணாடி, சட்டை துணி, பூ, பழம் போன்ற மங்கள பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு வழங்கி வேண்டிக் கொண்டால் சகல தோஷங்களும் விலகி அவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இதனை உத்திர நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் கூட்டம் வெளிப்படுத்துகிறது என்பது நிதர்சனமான உண்மை. திருமண பாக்கியத்தை தந்தருளும் கோவிலாக மட்டுமல்லாமல் குடும்ப ஒற்றுமை, உடலில் கால்வலி கைவலி குணமடைய வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனை திருக்கோவிலாகவும் திகழ்கிறது இந்த ஆலயம். மேலும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தங்களது கணவர் நீண்ட ஆயுளுடன் சிறப்பாக வாழ்வதற்காகவும் இந்த ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா, கார்த்திகையில் திருக்கார்த்திகை தீபம், மார்கழியில் திருவாதிரை பெருவிழா, தை மாதத்தில் சங்கராந்தி, பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர திருவிழா ஆகியவை வெகு சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. பங்குனி உத்திர தினத்தன்று உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஏராளமானோர் இந்த கோவிலில் குவிந்து வழிபாடு நடத்துகிறார்கள். இவை தவிர ஆடி, தை வெள்ளிக்கிழமைகளும் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. இடையாற்றுமங்கலம் சிவாலயம் தினசரி காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். பேருந்து மூலம் வருபவர்கள் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து குறிப்பிட்ட நேர இடைவெளியில் இயக்கப்படும் நகர பேருந்துகளில் இடையாற்றுமங்கலத்திற்கு வரலாம். அல்லது லால்குடி வந்துவிட்டால் லால்குடியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் நகர பேருந்து அல்லது ஷேர் ஆட்டோ மூலம் இந்த ஆலயத்திற்கு வந்து சேரலாம்.
இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.